போட்டாச்சு. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திராவிட ஒழிப்பு பேரவையின் சார்பாக நமது சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட ஒழிப்பு பேரவை அப்படிங்கிறது எதுக்காக நம்ம ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டு காலமாக நமக்கு வந்து
ਤੈਬਾ, ਟੀਵੀ ਬੰਦ ਕਰ। ਟੀਵੀ ਬੰਦ ਕਰ, ਚੱਲ।
ஜாதியை நம்ம ஒழிக்கிறோம், கட்சியை வந்து நம்ம ஜாதிகள் இல்லாத ஒரு கட்சியாக உருவாக்குறோம், தன்மானம் உள்ள தமிழனாக உருவாக்குவோம், தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வருவோம், தமிழை முன்னிலைப்படுத்தி பல ஆராய்ச்சி நிறுவனங்கள் ஆரம்பிப்போம், அந்த மாதிரி ஒரு சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ਜਲਦੀ ਕਰ। ਬੰਦ ਨਹੀਂ ਕਰਦੀ ਪਈ।
ஆனால் அந்த சொன்ன நோக்கத்தில் அவங்க இதுவரைக்கும் நாற்பது ஆண்டு காலமாக ஆட்சி செஞ்சதில் எதையுமே கொண்டு வரல.
ਤੈਬਾ,
குறிப்பாக அவங்க கொண்டு வந்தது என்னென்னா மது, டாஸ்மார்க்.
ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਟੀਵੀ ਨਹੀਂ ਬੰਦ ਕਰਦੀ ਪਈ।
தமிழ்நாடுனாவே இன்றைக்கி எல்லா ஸ்டேட்லேயும் உங்கள் ஊரில் தானே கவர்மெண்ட் சாராயம் விற்கிதுங்கிறாங்க. சாராயம் விற்கிறத வந்து அரசாங்கம் உலகத்திலேயே அரசாங்கம் வந்து செயல்படுத்தி அதை வெற்றிகரமான திட்டமாக கொண்டு வந்து லட்சக்கணக்கான மக்களை வந்து குடிக்க வச்சு ஸ்கூல் மாணவன்லேருந்து வயசான பெரியவங்கலேருந்து குழந்தைகள்லேருந்து ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசு குழந்தைகள்லேருந்து பெண்கள்லேருந்து வயசான பெண்கள் வரைக்கும் எல்லாரையுமே குடிக்க வச்ச ஒரே ஒரு கவர்மெண்ட்டு திராவிட கவர்மெண்ட்டு.
ਤੂੰ ਕਦੀ ਕਿਹਦਾ ਨਾਂ ਲਾ ਛੱਡਣੀ, ਕਦੀ ਕਿਹਦਾ ਕੰਮ ਤੂੰ ਕਰਨੀ ਹੈ ਫੇਰ ਸਾਰੇ।
திராவிட கவர்மெண்ட்டு ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவும் சரி அதிமுகவும் சரி மாறி மாறி ஆட்சி செஞ்சு சாராயத்தை தான் ஊற்றிருக்காங்க. போன ஒரு இரண்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் வந்து டாஸ்மார்க்கில் தண்ணி அடிச்சுட்டு road bus Karur bus stand ஓரமாக தண்ணி அடிச்சுட்டு படுத்துட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் யார் கொண்டு வந்தாங்க? திராவிட கட்சி. இதில் வந்து ஏ ஏடிஎம்கேவும் சரி டிஎம்கேவும் சரி எந்த மாறுபாடுகள் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ரெண்டு கட்சியுமே ப்ராப்பராக இதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சாங்க. இரண்டாவது, அந்த மதுவை கொண்டு வந்த கம்பெனிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேல இருக்கிற மிடாஸ் மோகன், டிஎம்கேல இருக்கிற full and full benami TR Baalu, இவங்கெல்லாம் ஆற்காடு வீராசாமி, இவங்கெல்லாம் வந்து மின்சாரத்துக்கும் மதுவுக்கும் நிழல் உலக தாதா மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு அமைச்சராக இருந்த அத்தனை வேலைகளையும் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி மத்தியில் ஆட்சியில் இருந்த முரசொலி மாறன் அரசாங்கத்துக்காக கொண்டு வர கொண்டு வர செயல்பாடுகள் திட்டங்கள் கொண்டு வரான்ட்டு உலக பூரா சுற்றுப்பயணம் போய் உலகத்தில் நல்ல அருமையான செயல்பாடுகள் கூடிய அறிவியல் திட்டங்கள் கொண்டு வர்றதுக்கு பதிலாக அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே மிக மோசமான வேலை வாய்ப்புகள் கூடிய விவசாயத்தை அழிக்கக்கூடிய திட்டங்கள். இன்றைக்கி வந்து ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற திட்டங்கள் முன்னோடியாக கொண்டு வந்தது வந்து முரசொலி மாறன், அதாவது சிப்காட். சிப்காட்டில் இன்றைக்கி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் வந்து விவசாய நிலத்தை அழிச்சிருக்காங்க. அங்கே போட்டிருக்கிற கம்பெனி பார்த்தீங்கன்னா ஏழு கம்பெனி எட்டு கம்பெனி தான் நல்லா ஓடிட்டுருக்கு. மீதி எந்த கம்பெனியுமே அந்த இடத்த வாங்கல, ஜஸ்ட்டு வாங்கி வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஆனால் அந்த வாங்கின இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கில் போயிட்டுருக்கு ஒரு சென்ட்டோ. ஸோ நார்மலாக இவங்க வந்து இவங்களோட தொழிலை வந்து ரியல் எஸ்டேட்டாக மாற்றுறதுக்காக தான் கொண்டு வந்தாங்களே தவிர அரசாங்கத்துக்கு நல்ல செயல்பாடுகள் கொண்ட மக்களாக இவங்க வந்து இதை கொண்டு வரல. இவங்களோட சுய லாபத்துக்காக இதை வந்து நமக்கு செயல்படுத்தி அவங்க லாபம் பார்த்தது தான் ரொம்ப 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 அதிகம். டிஆர் பாலு வந்து பார்த்திங்கன்னா மத்திய கப்பல் துறை அமைச்சராக இருந்தார். நாற்கர சாலை திட்டங்கிறது வாஜ்பாய் பீரியடில் கொண்டு வந்தாங்க. இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டங்களில் கொண்டு வந்த டோல்கேட்டும் சரி, அந்த ரோடு போடுற கான்ட்ராக்டும் சரி, மிக முக்கியமாக டிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்ண ஆளுங்களுக்கே கொடுத்துருக்காங்க. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டமும் அதே மாதிரி தான் ஆந்திராவில் இருக்கிற ஒரு ரெட்டிக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவோ பெரிய கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க. சிறு சமய சமுதாயத்தை சேர்ந்த கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து இடிஏ இருக்காங்க. நிறைய நிறைய தமிழ்நாட்டில் இருக்கிற கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. பட் இவங்க ஓப்பன் டெண்டர் விடுறோம் அப்படிங்கிற பேரில் யார் அதிகமாக கமிஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் இவங்க வந்து கான்ட்ராக்ட்ஸை விட்டுருக்காங்க. மேட்டூர் அனல் மின் நிலையம் கான்ட்ராக்ட் எடுத்தவங்க வந்து பிஜிஆர் எனர்ஜிஸ். இவங்க வந்து ஆர்எம் ஆற்காடு வீராசாமியோட பினாமி. ஸோ இந்த மாதிரி அனைத்து கான்ட்ராக்டுகளும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கிறது எல்லாமே வந்து எல்லாம் வந்து திராவிட கட்சிகளோட பினாமி. எந்த கான்ட்ராக்ட் எடுத்தாலும் சரி அதோட திராவிட கட்சிகளோட பினாமி. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்தில் இருக்கிற திராவிட கட்சிகளோட திராவிட கட்சிகளோட செயல்பாடுகள், அவங்களோட மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கமிஷன் வாங்குறது ரிலேட்டடாக தான் இருக்கும். அவங்களோட மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டு காலேஜ் மூணு காலேஜ் சொந்தமாக வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு காலேஜ் மூணு காலேஜ் எல்லாம் எப்படி வந்தது பணம் கட்டுறதுக்கு? ஃபுல் டைம் அரசியல்வாதியாக இருக்கிற ஒரு ஆள் மூணு காலேஜ் கட்டுற அளவுக்கு பத்து ஆண்டுகளில் எப்படி சம்பாதிக்க முடியும்? ஒரு காலேஜ் கட்டுறதுன்னா நூறு கோடி ரூபாய் செலவாகும். இடம், அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பில்டிங்கு எல்லாம். கடைசியாக பதினஞ்சு ஆண்டுகளில் திமுக இருந்த காலகட்டங்களும் பத்து ஆண்டுகள் ஏடிஎம்கே இருந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அளவில் வந்து இவங்க ஊழல் செஞ்சுருக்காங்க. இருபத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, இவங்க என்ன ஊழல் செஞ்சாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு வந்து சிறு சிறு கட்சிகள் எல்லாமே வந்து சிறுபான்மை கட்சிகள் சம்மந்தப்படுத்தி இருக்காங்க. ஆனால் அவங்க இது வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு வர்றதுக்காக இதை வந்து யார் முயற்சி செஞ்சாலும் அவங்கள தன் பக்கம் இழுத்துட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு எம்எல்ஏ, ரெண்டு எம்எல்ஏ இந்த மாதிரி பதவியை கொடுத்து ஆஃப் பண்ணுறதுல மிகப்பெரிய தந்திரம் கருணாநிதி. ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் செல்வி ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதான்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நார்மலாக செல்வி ஜெயலலிதா அப்படிங்கிறவங்க ஒரு கல்யாணம் ஆன ஒரு விவாகரத்தான ஒரு பெண். நம்ம ஊரில் நார்மலாக கல்யாணம் ஆகி விவாகரத்தானவங்கள என்ன சொல்லுவீங்க நீங்கள்? செல்வினா சொல்லுவீங்க? ஆ செல்வினா சொல்லுவீங்க? செல்வின்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? ஒரு விவாகரத்தான பெண்ணை செல்வி அப்படின்னு எந்த மாதிரி என்ன முறையில் நீங்கள் சொல்ல முடியும்? இந்த மாதிரி தமிழனை வந்து சினிமா மோகம் கொண்டு தமிழனை வந்து சீர்குலைச்சி எனி டைம் வந்து டிவி முன்னாடி உட்கார வச்ச ஒரே ஒரு ஒரே ஒரு கட்சின்னு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சி. இது வந்து ஏடிஎம்கேவும் சரி டிஎம்கேவும் சரி மாறி மாறி அவங்களோட செயல்பாடுகளை வந்து அதாவது ஆட்சிக்கு சம்மந்தமே இல்லாத தமிழனை வந்து சினிமா மோகம் கொண்டு அடிமைப்படுத்தக்கூடிய கட்சிகள். இதுக்கு வந்து கூட்டு சேர்க்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகத்தோட வீரமணி, திருமாவளவன், சுபவீரபாண்டியன், தமிழருவி மணியன், கூட்டு காவி குரூப் அதாவது ராஜா, இலகணேசன், இவங்க எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் வந்து கூட்டணி வச்சுருக்காங்க. நார்மலாக இவங்கெல்லாம் வந்து எதனால் கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைமில் இவங்களுக்கு ஒதுக்கப்படுற அஞ்சு சீட்டு இல்லை ஒரு பத்து சீட்டு. இப்போ கடைசியாக வந்து கூட்டணி வைக்க துடிச்சிட்டு இருக்கிற விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்து இன்னைக்கு வரைக்கும் எதையுமே சாதிக்காத, சட்டசபைக்கே போகக்கூடாத போக முடியாத அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆள். நடுவில் நிருபர்கள் யாராவது கேள்வி கேட்டால் நான் வந்து ஒரு மாதம் ஊர்லேயே இல்லை, நாட்டு நடப்பே எனக்கு என்னன்னு தெரியாது அப்படிங்கிறாரு. இவரெல்லாம் எதிர்கட்சி தலைவராகி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன கிழிச்சிருக்காரு? ஒன்றுமே கிழிக்கல. இந்த மாதிரி திராவிட கட்சிகள்னு பேர் கொண்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலேஜோ இல்லை வந்து மெடிக்கல் காலேஜோ இல்லை ஹாஸ்பிட்டலோ இல்லை யூனிவர்சிட்டியோ டீம்டு யூனிவர்சிட்டியோ தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி எல்லா யூனிவர்சிட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கேபிட்டேஷன் ஃபீ குறைஞ்சது மூணு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் நார்மலாக இன்ஜினியரிங் காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸு கொடுத்துட்ருக்காங்க. மெடிக்கல் காலேஜுன்னு பார்த்துட்டிங்கன்னா டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் இப்போ ஒரு மெடிக்கல் காலேஜ் சீட்டு போயிட்டுருக்கு. ஜெகத் ரட்சகனோட மெயினான பிஸ்னஸ் எல்லாமே இதுதான்.
ஏசி சண்முகம், புதிய நீதி கட்சியோட தலைவர், அவரோட மெயினான பிஸ்னஸ் இதுதான். ஜேபிஆர் ஜேபிஆர் வந்து ஒரு காலத்தில் சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருந்த எம்ஜிஆரோட அடியாள். அவரோட முக்கியமான வந்து தொழில்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அடியாள். எம்ஜிஆருக்கு வந்து அடியாளாக இருந்தார். இன்றைக்கி வந்து அவரை வந்து கல்வி தந்தைங்கிறாங்க. சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்தார் சிவாஜின்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து டைரெக்டாக வந்து காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஆதாரங்கள் இருந்தும் இந்த திராவிட கட்சிகளால் அவர் அவங்க மேலே வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் ஏன் எடுக்க முடியல? எதனால் எடுக்க முடியல? எதனால் எடுக்க முடியல? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சி எந்த ஒரு ஆட்கள் வந்து வந்தாலும் திராவிட கட்சியை எதிர்க்கக்கூடிய பலமான ஆட்கள், அதாவது தமிழ் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பலமான ஆட்கள் யாருமே இல்லைங்கிறதான் உண்மை. நார்மலாக நாயுடுஸ், ரெட்டிஸ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல் இவங்களோட கையில் அறுபது சதவீதம் இருக்குது. எதனால் அறுபது சதவீதம் இருக்குது? இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட பூர்வீகம் எல்லாமே ஆந்திரா. இவங்களோட பூர்வீகம் ஆந்திராவிலேருந்து வந்து செட்டில் ஆன எல்லாமே பிஸ்னஸ் ரிலேட்டடான ஆட்கள். ஆனால் வந்து இவங்க வந்து திமுகவிலையும் சரி அதிமுகவிலையும் சரி மாறி மாறி வந்து நல்ல நல்ல பொறுப்புகளில் இருக்காங்க. அந்த நல்ல நல்ல பொறுப்புகளில் இருக்கவங்க நல்ல நல்ல பொறுப்புகளில் இருந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வந்து ஒரு செயல்பாடுகளை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சம்மந்தமாக அவங்க வந்து எந்த ஒரு கட் பண்ணிடுங்க, இல்லைன்னா ஷார்ட்டை இது பண்ணிடுங்க, எடிட்.